சொல்லுங்க.
சார் எங்க எங்க இல்ல இல்ல சார், நான் என்னன்றேன், நம்ம காங்கிரஸ் இருந்தா கூட சார் ஒண்ணு மட்டும் சொல்றேன் சார், நம்ம ஜெனரேஷன்ல இந்த மாதிரி ஒரு பிரதமரை பாக்குறது இதுதான் லாஸ்ட்.
ம். ஆ.
இது மட்டும் நல்லா எழுதி வச்சுங்க நீங்க.
கண்டிப்பா. ஓ! ஆஹா.
இன்னும் இன்னும் நூறு வருஷம் போனா கூட இந்த மாதிரி ஒரு பிரதமரை பார்க்கவும் முடியாது. நம்ம என்ன என்ன சொல்றது, சரித்திரத்துல இதுதான் லாஸ்ட் சார்.
ம்.
யார் சார் அமெ அமெரிக்கா எதிர்த்து பேசுறதுக்கு யாருக்கு சார் தைரியம் இருக்குது? ஏன்னா மன்மோகன் சிங்கா சார் இவரு? ரோபோட் மாதிரி நடந்து போய் நடந்து வர்றதுக்கு சிங்கம் சார்.
<laughs> சரி.
சிங்கத்தை எதுல வச்சு பேசுறாங்க அங்க இருக்கிறவங்களுக்கு புத்தின்னு ஒண்ணு இருந்தா சார் ஒண்ணு சொல்ற கேளுங்க.
சொல்லுங்க, சொல்லுங்க.
பெத்த தாய்க்கும் பெத்த பொண்ணுக்கும் பொண்டாட்டிக்கு வித்தியாசம் தெரியாதவங்க தான் அதை பத்தி பேசணும்.
ம்.
ஏன்னா தகுதி இல்லை சார், அவரை பத்தி பேச யாருக்கும் தகுதி இல்லை சார்.
கண்டிப்பா.
இன்னைக்கு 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 அவங்க அம்மா வந்து அதே வீட்டுல இருக்கிறாங்க சார். எங்க எங்க ஏரியா கவுன்சிலர் எவ்வளவு தெரியுமா சார்?
ஆ சொல்லுங்க.
ஐநூறு கோடி ரூபாய் சொத்துக்கு எங்க ஏரியா கவுன்சிலருக்கு.
சரி.
ஒரு நாட்டோட பிரதமர் சார் இப்படி இருந்தாருன்னா அவர் அவருக்கு அவர் சார் நான் நான் சொல்றேன், அவருக்கு இதுக்கு மேல என்ன சார் வேணும் சார்?
ம். கண்டிப்பா. இதுக்கு மேல <unintelligible>
தமிழ்நாடு நான் சொல்றேன் கேளுங்க, தமிழ்நாடு வாழணும்னா கூட அவரு தான் வேணும்.
கண்டிப்பா.
அதே மாதிரி இலங்கையில தமிழர்கள் சேஃபா இருக்கணும்னா நம்ம தலைவரை தவிர வேற யாருக்குமே சாத்தியம் இல்லை சார்.
ம். கண்டிப்பா. உங்களுக்கு ம்.
சார் சும்மா ஆயிரம் பேசி பேசலாம் சார், ஆயிரம் பத்தி யாரை வேணாலும் ஈஸியா பேசலாம், மீடியால பேசலாம். அதை பத்தி நான் என்னன்ற ஒரு ஸ்கேம் காமிங்கப்பா நீங்க ஏழு வருஷத்துல இங்க இதை திருந்தாங்க அங்க அதை திருந்தாங்க.
ஆ.
நான் உங்களுக்கு சரித்திரத்தை சொல்லிட்டா, டிஎம்கே சொல்லிட்டா, ஸ்டாலின் மாதிரி கருணாநிதி மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்றது கற்பட்டு யாருமே இல்லை சார்.
ம். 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 சொல்லுங்க. ம்.
நாட்டுக்கு நான் சொல்றேன்னு இவங்க எல்லாம் வந்து ஒரு விஷம் மாதிரி சார். சார் கொரோனாவை கொரோனாவை நம்பிடலாம், இவங்க அதோட டேஞ்சர் இவங்க
<laughs> சரி.
சார். அப்பி தப்பி தமிழ்நாடு ஜனங்களுக்கு நான் சொல்றேன் கேட்டுங்க, அப்பி தப்பி உங்க ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டு ஸ்டாலினை கெலிக்க வச்சுட்டாக்கா கோயிலெல்லாம் மஸ்ஜித் ஆயிடும்,
ஆ. ம். ம். ஓ!
இந்துங்கெல்லாம் முஸ்லீமா மாறணும் இல்ல கிறிஸ்டியனா மாறணும், இல்ல அவனுங்க வீட்டுக்கு வேலைக்காரனா இருக்கணும்.
ம். ம். ம்.
இதுதான் அந்த பர்சன் நடக்கும். அவன் அவன் எதிராக கெல்சாரணும்
ம். ம். ம்.
இல்ல சார். அந்த மாதிரி ஒரு பிரதமரை போயிட்டு கருப்பு பலூன் விடுறது, கோ பேக்ன்றது யாருக்கு சார் தகுதிக்குதா சார்?
ம். ம். ம்.
இல்ல சார், நான் தான் எந்த ஃபீல்ட்ல சார் அவன் இவங்களுக்கு ஸ்ரீலங்கால
ஆ, ஆ.
காங்கிரஸ்
கண்டிப்பா.
சார் பண்ண வச்சவங்களுக்கு சம்பளம் வைக்கிறானுங்க சார் ரெட்டு. அங்க காப்பாத்தவர் கோபேக் மோடியா?
ம். கண்டிப்பா.
காப்பாத்தவர் கோபேக் மோடி, பண்ணவனுக்கு ரெட்டு சம்பளம் யாரு? ராகுல் காந்திக்கு. பாப்பா வந்து இன்னும் இன்னும் எங்க இனத்தை அழிச்சிட்டு போ வா, இன்னும் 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 அழி வான்றானுங்க சார்.
யாரு? ம்.
ஒரு புத்தி இருக்கணும் சார் ஒரு பிரதமரை பத்தி பேசுறதுக்கு.
கண்டிப்பா.
சார் நான் என்னன்றேன், எனக்கு பிரதமர் இல்லை சார், நம்ம எல்லாத்துக்கும் அவர் தான் பிரதமர். நாளைக்கு உங்க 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 ஸ்டேட்ல என்ன கட்சி வேணாலும் வரலாம், எந்த பார்ட்டி வேணாலும் கணிக்கலாம், ஆனா நாட்டோட பிரதமர் அவர் தான்
கண்டிப்பா.
சார். சைனா வந்து சொல்லி அடிச்சுட்டு போவான் சார் முன்னெல்லாம் காங்கிரஸ் பிள்ளை.
ம். ஓ!
அவன் இஷ்டம், அவன் இருபது கிலோமீட்டர் உள்ள வருவான்.
ம்.
ஏய் நான் இருபது எடுத்துங்கிறேன், நான் பத்து கிலோமீட்டர் எந்த போ அப்படின்னு பிச்சை போட்ட காலம் காங்கிரஸ்ல. இன்னைக்கு ஒரே ஒரு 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 கை மண் எடுக்கிறதுக்கு பயப்படுறான்.
ஆ, ஆ, ஆ.
என்ன சார், ஒரு கை மண் எடுக்கிறதுக்கு பயப்படுறான் சார். யாரால
ம். மோடி.
அந்த மாதிரி ஸ்ட்ராங்கா உட்காந்துக்கிறார் சார் பிரதமர்.
க
சிங்கம் அது சார். மன்மோகன் சிங் அது நீங்க பயந்து பார்த்திருப்பீங்க.
ஆமா.
நம்ம தலைவரை நீங்க பயந்து ஒரு சூர் பாத்துக்கிறீங்களா சார் மூஞ்சில?
இல்ல.
நீ பீரங்கி எடுத்துட்டு வந்து நிக்க வை, நீ நியூக்ளியர் பாம்பு கூட எடுத்து வந்து நிக்க வை, அதுக்கெல்லாம் பயப்படுற சிங்கம் நம்பால் இல்ல சார்.
கண்டிப்பா.
எனக்கு அதாங்க சார். சார் நானும் தமிழ்காரன் தான்.
ஓ!
எங்க எங்க தாத்தா பிறந்த ஊரெல்லாம் பெரும்புரி, பெரும்பூர்ல அதகப்பாடி எங்க தாத்தா ஊரெல்லாம். எனக்கு கேவலமா இருக்கு சார் தமிழ்னு சொல்றதுக்கு.
நீங்க
எங்க சார் இருக்கிறோம் நம்ம?
நீங்க நீங்க பெங்களூர்ல இருக்கீங்களா?
என்ன என்ன சார்?
பெங்களூர் அப்படிதானே?
ஆ பெங்களூர் பெங்களூர் லால்பாக் தெரியுங்களா உங்களுக்கு?
ம் தெரியலைங்க ஜி. ஆ சரி. நீங்க கர்நாடகா அப்படிதானே? ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா?
ஆமா சார், ஆமா சார். பெங்களூர் பெங்களூர்ல உங்களுக்கு விதான் சௌதா தெரியுங்களா? பட்டம்
கொஞ்சம் தெரியும். சொல்லுங்க. சரி, சரி. சொல்லுங்க. உங்க கருத்து சொல்லுங்க.
பெங்களூர்ல தான் இருக்கிறது சார் நம்ம. ஆனா நாங்க எங்க தாத்தா பிறந்து வந்திருந்தாலும் அங்க, நாங்க பிறந்து வந்திருந்தாலும் இங்க சார்.
ஓ!
நானு ஒரு தமிழ்நாடு இங்க பிறந்து இங்க பிறந்து இங்க வந்து சந்தோஷப்படுறேன் சார். நல்ல வேளை தமிழ்நாட்டுல பிறக்கலையேன்னு சார்.
<laughs> இங்க வந்து
அதோ அதோட கேவலம் வேற என்ன சார் இருக்குது சார்?
<laughs>
நான் என்னன்றேன், சாப்பிட்டா என்னவா வருதுன்னு உலகத்துல எல்லாருக்கும் தெரியும். காலையில போயிடுறோம், அதுக்கும் சாப்பாடுக்கு வித்தியாசம் தெரிஞ்ச சார்.
ம்.
சாப்பாடு பத்தி அதை வச்சு சாப்பிடுவோமா நம்ம?
அத சொல்லுங்க.
யாரை பத்தி யார் சார் பேசுறது? பேசக்கூடாது சார், தப்பு அது.
கண்டிப்பா.
அரசியல் பண்ணலாம், நீ அரசியல் பண்ண, நானும் அரசியல் பண்றேன். அரசியல்வாதி வாழ்க்கை அதுதான் உங்களுக்கு.
ம்.
யார சார் நான் ஒன்னு சொல்றேன் கேளுங்க.
சொல்லுங்க.
சாமி ஒரு சாமி கீழே நம்ம ஒரு இந்த இந்த ஜென்மத்துல கடவுள் கடவுள் கூட நான் இருக்கிறேன்னா மோடி தான்.
ம்.
நான் அவர் கீழே இருக்கேன்னா அந்த கடவுள் கூட இருக்கிறேன்னு நினைக்கிறேன் சார். நான் எனக்கு ஒரு கடவுள் அவரு
ஓ! சரி, சரி. ஆஹா.
சார். எந்த ஒரு எந்த ஆசைக்கும் ஆசைப்படாத ஒரு மனுஷங்கிறானா அது தலைவர் மோடி தான் சார்.
ம்.
வேற யார் கையில சத்தியமே இல்லை.
கண்டிப்பா, கண்டிப்பா. இப்படி
என்ன சார் சொல்றீங்க
இல்ல இப்படி ஒரு தலைவர வந்து இவங்க தமிழ்நாட்டுல எவ்வளவு கேவலமா சித்தரிக்கிறாங்கன்னு பாருங்க. எவ்வளவு ஒரு அநியாயம்.
சார்? ஒன் நான் நான் சொல்றேன் சார், அந்த கடவுள் இருக்கிறது உண்மை, நான் பொட்டு வைக்கிறது உண்மை, கடவுளை நான் நம்புவேன்ற தமிழ்நாட்டுல நினைச்சாங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் டிஎம்கே ஓட்டு போடவே மாட்டாங்க. இல்ல நான் இந்து இல்ல, நான் சோற வச்சாலும் சாப்பிடுவேன், வேற எதை வச்சாலும் சாப்பிடுவேன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் போடுவானுங்க ஓட்டு சார்.
<laughs>
இன்னைக்கு நான் சொல்றேன் கேளுங்க, இந்த ஜென்ரேஷனை நம்ம பார்த்துட்டு நம்மள காப்பாத்துறது இல்ல சார். நாளைக்கு நம்ம புள்ள அவன் தலைமுறை வாழணும் அப்படின்னு சொன்னா நல்லவங்களை தேர்ந்தெடுக்கணும் சார்.
ம். கண்-
நல்லவங்க யார் சார்? கண்ணு முன்னாடி கண்ணாடியை வச்சுக்கின்னு இவங்க பின்னாடி ஏதோ சேர்ந்த கதை சார் இவங்களுக்கு
ம். <laughs> க-
எல்லாம் சார். அவ்வளோ அவ்வளோ கேவலமாக்குறாங்க. அதை பார்த்து பொறுமையாக்குறாங்க பாருங்க சார். சார் இதே கர்நாடகால எல்லாம் நான் சொல்றேன் கேளுங்க, அந்த மாதிரி எல்லாம் வந்து ஜாஸ்தி எல்லாம் பேசுனாக்கா அது வேற மாதிரி இடம் எல்லாம் சார்.
ஆ. ம். ஓ!
இங்க கூட இருக்கிறோம் சார், இங்க கூட காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்துக்குது.
ஆ.
யாரு சித்தராமையா இருந்தாரு.
ம்.
அப்ப கூட நம்ம தலைவர் வந்து இந்த கோ பேக் அதெல்லாம் பேச, ஏன்னா தெரியும் சார் இங்க இருக்கிறவங்களுக்கு,
கண்டிப்பா.
இங்க இருக்கிற அறிவாளிகளுக்கும் அங்க இருக்கிற அறிவாளிகளுக்கும் வித்தியாசம் இதுதான் சார்.
<laughs> அப்படிதான் ஆயிடுச்சு.
சார் நான் என்னன்றேன், நீங்க மோ அவரு அவர் மோடி மேல ஒரு ஒரே ஒரு கரெக்ட் கம்மிங்கப்பா, ஒரு கரெக்ட் பொய்யா அதை சொல்றது ஒரு கரெக்ட் கம்மிங்க.
கண்டிப்பா.
இங்க இது திருடினாரு, சுவிஸ் பேங்க்ல இவ்வளவு வச்சுங்கிறாரு, இவ்வளவு கோடி இவர்கிட்ட இருக்குது சார்.
ம். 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 ம்.
தமிழர்களை என்ன அது குடிக்க குடிக்க கொன்னோன்னு அப்படியே என்ன அப்படியே ஒரு சர்வ சாதாரணமா அவங்களுக்கு ஜெய போடுறாங்க சார். எப்படி சார் மனுஷன் வருது
நம்ம ஆளுங்க உணர்வு இல்லாம இருக்கிறாங்க.
சார்?
இங்க
சார் நீ சார் இன்னைக்கு நீங்க நல்லா தெரிஞ்சுங்க, இந்த ஏழு வருஷத்துல எவ்வளவு மீனவர்கள் செத்துறாங்க சார்?
ம்.
நீங்க சொல்லுங்க சார், எவ்வளவு ஷூட் அவுட் ஆகிக்குது
அது சொல் ஒண்ணும் கிடையாது. இயற்கையா தான் போயிருக்கு.
சார்?
இவங்க அதை
இயற்கையான சார் பத்தாயிங்கிறது சிங்கம் சார் அங்க
ம்.
சார். இன்னைக்கு சைனா நம்மள தொடர்றதுக்கு பயப்படுதுன்னா சீனாக்கெல்லாம் என்ன சார் கணக்கு?
ம், ம், ம்.
இன்னைக்கு அங்க தமிழருங்க சேஃபா இருக்கிறாங்க தலைவர் மோடி சார்.
உண்மை.
அவ்வளோ ஆயிரம் வீடுகளை கட்டி கொடுத்தாரு, ஓப்பனிங் செப்பனிங் பண்ணாரு. ஒரு மீடியால உங்க தமிழ்நாட்டுல காமிச்சாங்கன்னு சொல்லுவாங்க, பேச மாட்டானுங்க. ஏன் பேசணும்?
ம்.
கெட்டது பண்றவனுக்கு கொடி எடுக்கிற ஜனம் சார் தமிழ்நாட்டுல இருக்கிறவனுங்க முக்கா பேரு. நான் எல்லாரையும் சொல்ல, முக்கா பேரு
உண்மை, உண்மை, உண்மை.
சார். இந்த மாதிரி ஒரு தலைவரை வர வைக்கணும் சார்.
கண்டிப்பா.
அண்ணாமலை அண்ணாமலை பத்தி பேசுறாங்க, அவர் என்ன மாதிரி டியூட்டி பண்ணாரு தெரியுமா இங்க?
ஓ! ஆஹா.
ஆ அண்ணாமலை பத்தி பேசுறாங்க, அவர் என்ன மாதிரி டியூட்டி இங்க பண்ணாரு நம்மளுக்கு தெரியும் சார்.
கண்டிப்பா. சிங்கம். கர்நாடகா சிங்கம்.
சார் இங்க இங்க ஆ எப்படி சார் இப்போ ஒரு தமிழனுக்கு எப்படி சார் இங்க அந்த பேரை கொடுத்துருவாங்க சொல்லுங்க சார் நீங்க?
ஆமா, அங்க கர்நாடக சிங்கம்னு சொல்றாங்க.
கரெக்டா? கெட்டவனா அந்த கொடுக்குவாங்களா சார்?
கண்டிப்பா.
கெட்டவங்களா இருந்தா இந்த வார்த்தை இந்த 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 சிம்பலை கொடுப்பாங்களா?
அத சொல்லுங்க. ம்.
சிங்கம் சொல்லுவாங்களா?
ஆ, அத சொல்லுங்க.
அந்த மாதிரி ஒரு மனுஷன் சார் எங்களுக்கு இங்க நின்னா அவர் என்ன பர்சன்ட் அவர் தான் வின்னு.
ம். ஓ! சிங்கம்.
அந்த மாதிரி கோல்ட தூக்கி உங்க தமிழ்நாடு கொடுத்துறோம் சார். இங்க ரிசைன் பண்ணிட்டாங்க போய்க்கிறாரு.
ஓ! கண்டிப்பா. தமிழ்நாட்டு
அவரை பார்த்து ஆர்எஸ்எஸ் நீ அது நான் என்னன்றேன் சார், ஆர்எஸ்எஸ் அதை நான் அது அதுக்குள்ள நான் வர விரும்பல.
ம்.
மனுஷனா பாருங்க சார், ஒரு நல்ல கேரக்டர், நாலு பேருக்கு நல்லது பண்றவங்கள வேணும் சார்.
ம்.
அவங்க எதுல இருந்து வந்தா என்ன சார்?
கண்டிப்பா. ம்.
சார் இன்னைக்கு ஐபிஎஸ் ரோட்ல நடந்து போனா ஆயிரம் பேர் பின்னாடி ஓடுறதுக்கு ரெடி இருக்கிறோம்.
ம்.
இந்த இந்த மாதிரி மனுஷன் எங்களெல்லாம் விட்டு அங்க போயிட்டாரு.
ஆமா, அது
அவருக்கு கமெண்ட் வேணுங்க, அவருக்கு இது அவர் அப்படி இவர் இப்படி என்ன சார்? எங்க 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 சார் போறோம் நம்ம சார்?
ம்.
இவங்க இந்த மாதிரி ஜனங்க திங்கிங் இருக்கிற வரைக்கும் தமிழ்நாடு எந்த காலத்துக்கும் உருப்படாது. இது மட்டும் நீங்க நல்லா எழுதி வச்சுங்க
தமிழ் தமிழ்நாட்டை நம்ப முடியலைங்க ஜி. எப்படிதான் என்ன ஆகுதுன்னு தெரியல. இவங்க எப்ப வேணாலும் மாறி.
சார். நான் என்னன்றேன் சார், ஒரு ஒரு சீசன்ல நான் சின்ன வயசு கொஞ்சம் எனக்கு முப்பத்தெட்டு வயசு, நான் சின்ன வயசுல இருக்கும்போது கொஞ்சம் ஒரு பதினாறு பத்தொன்பதுல எல்லாம் அப்ப என்ன தெரியுமா சார், அரசியல்ல ரொம்ப புத்திசாலிங்கன்னா தமிழ்நாடு ஜனம்னுவாங்க, அரசியல் ஆட்டி படிக்கிற அந்த தைரியங்கிற ஆளுங்கன்னு சொல்லுவாங்க.
ம். ம். ஓ! ஆ.
இப்ப என்ன சார் அந்த மாதிரி ஒரு தமிழ் தமிழ்னா எப்படி sir, it's very powerful man. அந்த மாதிரி ஆளுங்களே தத்தி மாதிரி உட்காந்துக்கிறாங்களா சார்?
சரி, என்னத்த சொல்ல. ஆ.
ரொம்ப ரொம்ப பேஜாராகும் சார் நம்மளுக்கெல்லாம்.
சரி.
ஏன்னா நம்மளுக்கு வந்து அங்க யாரையும் கேட்க முடியாது, சொல்ல முடியாது, வலி
ஓ! சரிங்க ஜி, சரி. ஆ.
ஒரு வலி சார்.
ம்.
ஏன்னா இந்த மாதிரி இவ்வளவு ஒரு இவ்வளவு ஒரு சீப்பா பேசுறது,
ம், ம். கண்
திருட திருடனுங்கள நல்லவனுவான்றானுங்க, நல்லவங்கள நல்லவங்கன்னு ஒத்துக்கிற மனுஷனுக்கு என்ன சார் இருக்குது?
ம். அது சொல்லுங்க. ம்.
ஒரு நல்ல மனுஷனை ஒத்துக்கிறது என்ன தப்பு இருக்குது? இவங்களுக்கு திருடனுங்க தான் வேணும்.
சார். கனிமொழி, ராஜா, இவங்க எவ்வளவு கோடி திருடி எப்படி இருக்கிறாங்க பாருங்க சார். அவங்கள அவங்க அவங்க பின்னாடி நிக்கிறாங்க பாருங்க சார் உங்க ஜனம்.
அதுதான் பாருங்க எவ்வளவு.
எனக்கு தமிழ்நாடு, நான் தமிழன் தான், எனக்கு தமிழன் சொல்றதுக்கே வெக்கமா இருக்கு.
சரி.
ஆ இல்ல ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் திருடனே திருடான்றானுங்க.
ம்.
இவ்வளவு லட்சம் திருடி மைக்ல பேசுறாங்க சார் ரெண்டு பேரும் தைரியமா.
அதான் என்னன்னு தெரியல. இப்ப பாருங்க, ஆயிரம் ரெண்டாயிரம் திருடினா போலீஸ் தலைகீழ தலைகீழ கட்டி விட்டு அடிக்கிறாங்க. இவங்களெல்லாம்.
அவனுங்க இவரு மிஸ்டர் இதுல யாரு சிதம்பரம், இவரு வேற வேர்ல்ட் ரெக்கார்டு, அவரு உலக உலக சாதனை பட்டவர் பணம் திருடுறதுல.
ம். சரிதான். ம்.
அவர் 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 அவரை கேளுங்க, பணம் எப்படி திருடுறது, எப்படி கரெக்ட் பண்றதுன்னு. அவரு ஸ்டாலின் இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் அதெல்லாம் சார், அதெல்லாம் இவங்க உலக சாதனை பண்ணாங்க sir. World record Guinness Guinness book பார்த்து கேட்டுக்கிறீங்களா?
சரி.
அதுல இவங்க நோபல் நோபல் பிரைஸ் இவங்க பேரெல்லாம் சேர்க்கணும் சார். ஒரு நாட்டை எப்படி அழிக்கிறது, எப்படி ஒரு இனத்தை அழிக்கிறது, எப்படி பணம் திருடுறதுன்னு அவங்க கிட்ட ஒரு கிளாஸ் எடுக்கணும். அதுல புள்ளிங்க இவங்க தான்.
ம், ம், ம்.
உங்களுக்கு எனக்கு அந்த ஆதங்கம் இருந்துச்சு சார், யாருக்கிட்ட சொல்லணும்னு இருந்துச்சு. தமிழ்நாட்டுல நம்மளுக்கு யார் நம்பரும் இல்ல, நம்மளுக்கு அது இல்ல. நான் உங்களுக்கு நிறைய வீடியோ நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன்.
சரி சரி ஜி, சரி சரி.
ஸோ அதால தான் நான் உங்களுக்கு நம்பர் எடுத்தேன் சார்.
ஓகே ஜி, கவலைப்படாதீங்க. நாங்க ஏதோ முடிஞ்சது செய்வோம் செய்றோம். ஓகேவா?
என்ன என்ன சார்
உங்க ஆதங்கம் எல்லாமே உள்வாங்கிக்கிட்டோம் ஜி. தமிழ்நாடு மாற பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
என்ன என்ன சார்
தமிழ்நாட்டு மக்கள் மனநிலை மாறுறதுக்கு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
மாறணும் சார், மாறணும் சார். இப்ப இல்லைன்னா எப்ப இல்ல, தலைவர் சொன்னார் ரஜினி அந்த மாதிரி தான்.
கண்டி
இப்ப இல்லைன்னா எப்பயுமே இல்லை உங்களுக்கு சார். டிஎம்கே எல்லாம் வந்து அவ்வளவுதான் சார். நீங்க நீங்க நினைச்சீங்க சுர்காடு தான் தமிழ்நாடு இல்ல, சுர்காடு. நித்திங்க இருந்து கர்நாடகால இருந்து எங்க போனோம்னா சுர்காடுக்கு பஸ், தமிழ்நாடு பஸ் இல்ல, சுர்காடு பஸ் தான்.
ஓ.
கண்டிப்பா ஆக்கிடுவாங்க சார் இவங்க, கண்டிப்பா அழிச்சிடுவாங்க.
ஆஹா. சரி. என்ன பஞ்சமே என்ன நடக்க போகுதுன்னே தெரியல ஜி.
பார்க்கலாம் சார், கடவுள் இருக்கிறாரு, எல்லாம் நல்லா நல்லபடியா
பாப்போம், பொறுத்திருந்து வேடிக்கை பார்ப்போம்.
சார். இப்ப நான் என்னன்றேன், தமிழ்நாடு ஜனம் ஓட்டு போடலன்னா கூட எங்க தலைவரை தோக்க வைக்க முடியாது சார், எங்க நாட்டு பிரதமரை.
ம். ம்.
உங்க ஓட்டே எங்களுக்கு தேவையில்லை.
கண்டிப்பா. கண்டிப்பா.
முன்னூத்தி மூணு முன்னூத்தி மூணு முன்னூத்தி பத்து வாங்கினாரு, நெக்ஸ்ட் முன்னூத்தி ஐம்பது வாங்குறாரு, எங்களுக்கு தேவையில்லை.
க- ம்.
ஆனா வழி சார், எப்ப எப்ப நீங்க சார் ஒரு என்ன சொல்றது, ஒரு கெட்டவனும் வந்து நில்லு நல்லவனும் நில்லு, நான் ஜனங்க நல்லவன் பின்னாடி தான் சார் போனோம்.
கண்டிப்பா. ம்.
இல்ல நான் கெட்டவன் பின்னாடி தான் போவேன் அப்படின்னா யார் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க?
இங்க இங்க கெட்டவங்க முன்னாடி தான் போறாங்க, என்ன பண்றது?
ஆஹ் அதுதான் சொல்றேன். நீங்க போனீங்கன்னா லாஸ்ட்ல உங்களுக்கு என்ன கேட்டியா, அதுதான் நீயும் கெட்டவனா தான் அவங்க.
ம். கண்டிப்பா.
இது கண்டிப்பா இது நடக்கும் சார் இது.
நிச்சயமாக, நிச்சயமாக.
ஏன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு சார்.
ம்.
என்ன சார் ஒரு ஏன்னா ஒரு மரியாதையே இல்லையா சார்?
சரி. கண்டிப்பா.
நாக்கு இருக்குதுன்னு என்ன வாய்க்கு வந்து நான் பேசுறது?
பார்க்கலாம் ஜி, பொறுத்து இருந்து பா வேடிக்கை பார்ப்போம்.
எனக்கு ரொம்ப பேஜார் சார்.
சரியா? கவலைப்படாதீங்க.
ஆனா கண்டிப்பா இல்லை, நான் என்னன்ற ஒரு யாரு உதய ஸ்டாலின் வந்து அவருக்கு வயசாயிட்டு அவங்க பேர பையனுக்கு வயசான கூட அவங்க எவனும் சிஎம் ஆக போறது இல்லை அவங்க குடும்பத்துல.
ம். ம்.
சரி.
எதிர்கட்சி அவங்க வந்தாங்கன்னா காலி சீட் இருக்கும், அதுல பர்மனெண்ட் அவங்க தான் உட்காரணும்.
எதிர்க்கட்சி வரக்கூடாதுங்கிறேன், இருக்கவே கூடாது.
வர்றதில்லை சார், வரமாட்டாங்க.
சரிங்க ஜி, ஓகே ஜி, மீண்டும் பேசுவோம்னா.
எனவே சார் நல்ல சார், நல்ல நல்லது நடக்கட்டும் சார்.
கண்டிப்பா.
தமிழ் தமிழ்நாடு ஜனத்துக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு என்ன சொல்றது சார், ஒரு விழிப்புணர்ச்சி வந்து நல்லா இருக்கட்டும் சார், ரொம்ப நல்லா இருக்கட்டும்.
ம் சரி. கண்டிப்பா. சரி, நன்றி நன்றி.